இனிய காலை வணக்கம். Nagulavathi Thilaithevan லண்டனில் இருந்து. அளை அளை பொறிச்சொல் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராவது அளை அளை. சிறு கையே கைகளினால், அதாவது குழந்தைகளின் கைகளினால் அளாவிய கூழ் வந்து அமுதமாக இருக்கும். சிறிய சிறிய பிள்ளைகள் சிறிய கையினால். அதே போல் வெ வெண்ணெயை கையினால் அள்ளி உண்டவன் கண்ணனாவான். தயிர், வெண்ணெய், மோர் இவற்றையெல்லாம் அலைந்ததாக கண்ணனை கூறுவார்கள், திருடி சாப்பிட்டதாக. அந்த தயிர், வெண்ணெய், மோர் இவற்றுக்கு அலை என்ற ஒரு அகராதி பதம் இருக்கிறது. முளை, புற்று, வளை, குகை, நண்டு இவை கூட அலை என்று சொல்லுவார்கள். ஆனால் நாங்கள் பாயசத்தை காய்ச்சி வச்சுட்டு, கூழை காய்ச்சி வச்சுட்டு நாங்கள் ஏப்பையால் அலைந்து கொண்டிருந்தால் அது தண்ணியாக வந்துவிடும். அல்லது நாங்கள் அலையாமல் விட்டோம் என்றால் அது இறுகி கட்டியாக வந்துவிடும். ஒருவர் ஒரு சிறு பிள்ளை பிழை செய்தால் அதை முளையிலேயே கிள்ளி எடுத்து விட வேண்டும். அதாவது ஒரு நாட்டு பயிர் தோட்டத்தில் நாற்றுக்களை முளையிலேயே பிடுங்கி எறியணும். அது வளர்ந்து விட்டால் அது அதை பிடுங்கி அழிப்பது கஷ்டமாக இருக்கும். புற்று புற்றுநோய் வந்து மனிதருக்கு இப்போது கூடிக்கொண்டு வருகிறது. அந்த புற்றுநோயை கூட முளையிலேயே அழித்து விட்டோம் என்றால் அந்த நோயாளி சுகமாக வாழ்வார். அல்லது அந்த புற்று நோய் அவருடைய மரணத்துக்கு காரணமாக வந்துவிடும். குகையில் வந்து சிங்கம் இருப்பு, நண்டு கொளுத்தால் புற்றில் இருக்காதென்று சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.